தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
காத்துஹு. ரமலானின் மாண்புகளை அதிகம் மதிப்பவர்கள் ஆண்களா பெண்களா? பெண்களே என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். ரமலான் மாதம் நோன்பின் மாதம், ரமலான் மாதம் அறுவடை மாதம், ரமலான் மாதம் எல்லா இபாதத்துக்கள் நிறைந்த மாதம், ரமலான் மாதம் லைலத்துல் கத்ர் இரவை பெற்று தரும் மாதம். இக்காலத்தில் மட்டுமல்ல எக்காலத்திலும் நன்மைகளை கொள்ளையடிப்பதில் ஆர்வமுள்ளவர்கள் பெண்களே என்று கூறி என் வாதத்தை ஆரம்பம் செய்கிறேன். நம்ம எதிரணியினர் ரோஜா ராஜா நைஸ் வஸ்து போனனால நம்ம நடுவரும் மயங்கி உட்காந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அவங்க மட்டும்தான் நடுவர் கவிதை சொல்வாங்களா? நாங்களும் ஒரு அழகான கவிதையை சொல்லிட்டு ஆரம்பிக்கலான் இருக்கோம். நடுவர் அவர்களே, இந்தியாவின் தலைநகரம் தில்லி, செவுத்துல ஓடுறது பள்ளி, பசங்க விளையாடுவாங்க கில்லி, குளத்துல போக்குறது அள்ளி, தீர்ப்பை மாற்றி கொடுத்தா உங்களுக்கு போடுவோம் கொல்லின்னு சொல்லி தலைப்பிற்குள் வர நடுவர் அவர்களே, என் தம்பி பேசிட்டு போனதுக்கப்புறம் எனக்கு ஒரு திருக்குறள் ஞாபகம் வருது.
ம்
உருட்டின் உருட்டு மிகப்பெரிய உருட்டு, அவ்வுருட்டு என் தம்பி உருட்டும் உருட்டுன்னு தெரிஞ்சு போயிடுச்சு.
ம்
பேசினது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உருட்டால தான் இருக்குது. என்னமோ ஆண்களெல்லாம் தஹஜ்ஜுத் தொழுவாங்களாமா, சஹர்க்கே வெயிட் பண்ணுவாங்களாமா, பெண்கள் எல்லாம் ரீல்ஸ் போடுறோன்னு சொன்னால் படி பாருங்க. என் தம்பி மனசாட்சியே எல்லாம் பேசிட்டு போயிட்டாங்க.
எனக்கும் அப்படிதான் தோணுச்சு.
ஒவ்வொரு வீட்லேயும் முதல்ல எந்திரிக்கிறதே நம்ம தாய்மார்கள் தான். அதுவும் எல்லாரும் நோன்பு வைக்கிறாங்கன்னு நடுஜாமத்தில் 2 மணிக்கு எந்திரிச்சு தூக்கத்தை தியாகம் செஞ்சுட்டு வாய்க்கு ருசியாக டேஸ்ட்டாக பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்குற எங்கள் பெண்களை பற்றி எப்படி தான் இப்படி பேச மனசு வருதோ தெரியல நடுவர் அவர்களே.
ஆ,
ஆனால் ஒன்று, ரமலான் முழுக்க தஹஜ்ஜுத் தொழுது துவா செய்கிறது எங்கள் பெண்கள் தான் நாணித்தனமாக சொல்லுவேன் நடுவர் அவர்களே.
எங்கள் வீட்லேயும் அப்படிதான் நடக்குது.
என்னமோ நாங்கள் தான் ரமலான் முழுக்க ஷாப்பிங் பண்ணுறோமாமா, வீட்டில் இருக்க ஆண்களை இபாதத் செய்ய விடாமல் கெடுக்கிறோமா. இதில் ஆத்திச்சூடி வேற. எனக்கு என்னவோ என் தம்பி பேசுகிறதெல்லாம் பார்க்குறப்ப நாக்கில் ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நடுவர் அவர்களே.
ஆ
நல்ல டாக்டராக பார்க்க சொல்லுங்கள் நடுவர் அவர்களே.
ம்
நடுவர் அவர்களே, உங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன், ஆன்சர் பண்ணுறீங்களா?
சொல்லுங்க, கேளுங்க.
உங்கள் மனைவி உங்ககிட்ட ரமலான் மாதத்தில் எப்படி நடந்துப்பாங்க?
நான் இங்கே இருக்கிறதே இல்லை, தராவி தொழுகைக்கு வெளியூருக்கு போயிடுறது.
ஒரு கேள்வியிலேருந்து தப்பிச்சிட்டேன். உண்மையாக அதுதான் முதல்ல.
பாத்தீங்களா, நீங்களே சொல்லிட்டீங்க. மற்ற மாதங்களை விட ரமலான் மாதத்தில் நம்ம கணவர் நல்லபடியாக இபாதத் செய்யட்டும், நமக்காக ஊர் மக்களுக்காக துவா செய்யட்டும்னு விட்டனால தான் வரக்கூடிய புனிதமான ரமலான் மாதத்தை நீங்கள் தெம்பாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க.
ம்.
இதுவே மற்ற மாதம் மாதிரி இருந்தா இந்த மனுஷன் ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் தான் வீட்டுக்கே வராரு. அந்த யூடியூப்ல என்னதான் இருக்கோ தெரியல, அதையே கட்டிட்டு நான் படுற பாடுறக்கேன்ட்டு உங்கள் மைண்ட் வாய்ஸ் இங்கே வரைக்கும் கேட்குது நடுவர் அவர்களே. இந்த பரம ரகசியத்தை அடிச்சு கேட்டாலும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் நடுவர் அவர்களே.
நல்லது, அப்படியே இருந்துருவோம்.
நம்ம எல்லாரோட எதிரி யாரு? ஷைத்தான் தான்.
ம்.
அவனுக்கே இந்த ரமலான் மாதத்துல சங்கிலி போட்டு வழங்கிடப்பட்டிருக்கு.
ம்.
அப்படி இருக்கிறப்ப யார் நம்மளை வழி கெடுப்பா? என்ன ஒன்று, நம்ம எதிரணியில் உட்காந்துருக்க நம்ம தம்பி அவரோட ஷைத்தானுக்கு மட்டும் வழங்கிடப்படலையோன்னு சந்தேகமாக இருக்கு நடுவர் அவர்களே.
அவரே அப்படிதான் தெரியுறாப்புல பார்த்தா.
நோன்பு திறக்கிறப்ப நம்ம தாய்மார்கள் சொல்கிற வடை பஜ்ஜி ஸ்டைல் இருக்கே, அடிச்சிக்கவே முடியாது நடுவர் அவர்களே. எங்கள் காருண்யா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளிகளுக்கு ஒரு பேரிச்ச பழத்தையாச்சும் கொடுத்து நோன்பு திறக்க வைங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்கணும்னு எங்கள் தாய்மார்கள் படுற கஷ்டம் இருக்கே, ஒன்றா ரெண்டா சொல்லிட்டே போகலாம் நடுவர் அவர்களே.
ம். சொல்லுங்க, இன்னைக்கு எவ்வளோ விஷயம் இருக்கோ எல்லாத்தையும் சொல்லிருங்க, பார்த்துருவோம்.
நம்ம நடுவரெல்லாம் நோன்பு திறக்க கிளம்புறப்ப கைவீசம்மா கைவீசுன்னு கிளம்பிடுவாங்க.
ம்.
எங்க இருங்க, நான் புதினா சட்னி செஞ்சுருக்கேன், நீங்களும் சாப்பிடுங்க, பக்கத்தில் இருக்க நோம்பாளிக்கும் கொடுங்கன்னு கொடுத்து அனுப்புவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன்.
காலையில் மார்க்கெட்லேருந்து சாமான் வாங்கிட்டு வரும்போது அவர் தான் பைய தூக்கிட்டு வருவார்.
ஏன் அந்த புதினா சட்னியை தொட்டு நோம்பு கஞ்சி குடித்தாதான் நோம்பே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும்.
ம்.
எங்க நான் கேட்குறேன், நம்ம நடுவரை ஒரு நாள் கரண்டி பிடிச்சி பஜ்ஜி சுட சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளவுதான், அங்கேயே நாக்கு தள்ளி நோம்ப முறிச்சிருவாங்க.
டேஸ்ட்டு பார்க்கணும்ல, அதுக்காக நோன்பு முறிச்சிருவோம்.
முன்னெல்லாம் ரமலானே வருக ரஹ்மத்தை தருகிற காலம் போயிட்டு இப்போல்லாம் ரமலானே வருக ரவுடிகள் பெருகன்னு ஆயிடுச்சு. சின்ன சின்ன அர்த்தமற்ற விஷயங்களுக்கெல்லாம் இந்த ஆண்கள் பேணுதலை இழந்துட்டு இருக்காங்க.
ம்.
நான் பெரியவனா நீ பெரியவனான்னு காட்டுறதுக்கு பிறையில் ஆரம்பித்த சண்டை இன்னைக்கு சஹர் சாப்பாட்டில், நோம்பு கஞ்சியில், அட இவ்வளவு லைலத்துல் கத்ரில் தர லட்டுக்கெல்லாம் இந்த ஆண்கள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இதை விட கொடுமை என்னன்னா, நம்ம ஹஸ்ரத் தராவி தொழுகையில் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னா போதும், அவ்வளவுதான்.
ம்.
அன்னைக்கு ஃபுல்லாக ஹஸ்ரத் டாபிக் தான், ஏதோ கொலை பண்ணிட்ட மாதிரி பேசுவாங்க.
ம்.
நம்ம நபிஸ்லாஸ்லம் அவங்க காலத்தில் நின்னை தோழர்கள் இருந்துட்டு வந்த மாதிரி அவ அதை பண்ணிட்டா இவ இதை பண்ணிட்டான்னு பேசுறதுக்கே இப்போ பல மஹல்லால நின்னை தோழர்கள் இருந்துட்டு வராங்க நடுவர் அவர்களே.
ஆ.
ரமலான் மாதம் வந்துட்டா போதும், தராவி தொழுகைக்கு முதல் 2 நாள் பள்ளி ஃபுல்லாக ரம்பி வலியும். அடுத்த 2 நாள் 10 சாஃப் ஆகும், அடுத்த 2 நாள் 8 சாஃப் ஆகும், அடுத்த 6-10 நாள் 1 சாஃப் ஆகும். அவ்வளவுதான். நெக்ஸ்ட் ரமலானுக்கு டாட்டா காட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அடிமைக்கும் கொத்தடிமைக்கும் என்ன வித்தியாசம் நடுவர் அவர்களே?
தெரியல.
ரமலான்ல அல்லாஹுக்காக இபாதத் செஞ்சா அது அடிமை.
ம்.
ரமலான்ல கூட இபாதத் செய்ய விடாம இந்த குடும்பத்துக்காக மாடு மாதிரி உழைச்சா அதுதான் நடுவர் அவர்களை கொத்தடிமை.
அருமை அருமை, அருமையான விஷயம்.
நம்ம வீட்டில் இருக்க எல்லா பெண்களோட நிலமை கொத்தடிமையாக தான் போயிட்டு இருக்கு நடுவர் அவர்களே.
ம்.
நோன்பு எனக்குரியது, அந்த நோன்புக்கு நாளே கூலி, நோம்புல தான் இறை பொருத்தம் இருக்கு, ரமலான் மாதத்துல தான் குரான் இறங்கிச்சின்னு பல ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்படின்னா நம்ம ஆண்கள் கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம். கேட்க மாட்டாங்க.
மாத்திரை போடணும் நோன்பு வைக்க முடியல, லைனுக்கு போகணும் நோன்பு வைக்க முடியல, வெயில் கொளுத்துது அதனால் நோன்பு வைக்க முடியல. இவங்களெல்லாம் என்னத்தை சொல்ல, பேருக்கு ஷர்த்துக்குன்னு 27க்குன்னு ஒவ்வொரு நோன்பு வைக்கிற மாதிரிலாம் ஆளுங்க இருக்காங்க நடுவர் அவர்களே.
ம். ம்.
நம்ம பெண்களை பாருங்க, இந்த வருஷம் எனக்கு 30 நோன்பு கிடச்சிச்சு, இயற்கை கழிவு நாட்கள் தவிர எல்லா நோன்பு வச்சுட்டேன்னு நினைப்பாங்க. அட இதை விட கஷ்டம் என்னன்னா நம்ம சின்ன பிள்ளைங்களை நோன்பு வச்சு பழக்கிறது தான்.
ம்.
அம்மா எப்பம்மா சாயங்காலம் ஆகும், அம்மா எப்பம்மா நோன்பு திறப்பாங்க, நான் வேணால் தண்ணி மட்டும் குடிச்சிக்குவான்ட்டு அவங்கள அதை சொல்லி இதை சொல்லி தாசா பண்ணுறதுக்குள்ளே நம்ம தாய்மார்கள் படுற கஷ்டம் இருக்கே, இதுக்கே நீங்கள் எல்லாத்துக்கும் அவார்ட் கொடுக்கணும் நடுவர் அவர்களே.
ம். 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 ம்.
என் தம்பி கடைசியாக பேசுகிறப்ப ஒன்று சொன்னா படி பாருங்க, ஆடு தானாக வந்து அறுப்படை தலையை கொடுத்த மாதிரி இருந்துச்சு நடுவர் அவர்களே.
ஆ. ஆ. என்ன சொன்னார்?
இவங்க தான் ஜிபே யூஸ் பண்ணுறாங்களாமா, வருஷம் வருஷம் ஜக்காத்து சரியாக கொடுக்குறாங்களாமா. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு நடுவர் அவர்களே.
நானும் நம்பலை, பேசினாப்புலன்னு சரின்னு கேட்டுக்கிட்டேன்.
ரமலான்ல சமாளிக்க முடியாத கஷ்டம் வந்தாலும் இவங்க பாட்டுக்கு ஊரு ஃபுல்லாக கடன் வச்சுட்டு சுற்றுவாங்க. வாழ்க்கையே கடனில் தான் ஓடிட்டு இருக்கும். ரமலான்ல கூட அவ்வளவாச்சா இவ்வளவாச்சான்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம பெண்களெல்லாம் நம்ம கணவர் கஷ்டப்படக்கூடாது, நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும்னு அவங்க கழுத்தில் கையில் இருக்கிறதெல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்.
பார்த்தீங்களா, கொடுக்கறதுல எங்கேயுமே எங்கள் பெண்களுக்கு தாராள மனசு தான் கெத்தாக சொல்வேன் நடுவர் அவர்களே.
ம். தாராளமாக சொன்னார்.
அதை வச்சு தான் இந்த ஆண்கள் வருஷம் ஃபுல்லாக ரொட்டேஷனுக்கு யூஸ் பண்ணுறாங்க நடுவர் அவர்களே.
சரி, இந்த குறிப்பெல்லாம் எழுதி கொடுத்தது யாரு? உஸ்தாத் தானே?
இல்லை ஹஸ்ரத்,
அவர் தானா? அவர் சொந்த செலவுலேயே வச்சிருக்கிறார். அப்போ பேசுங்க பேசுங்க.
என் தம்பி பேசுறதுலாம் பார்க்குறப்ப வழுக்க தலையில் வாக்கெடுத்து சீவுற மாதிரி இருக்கு. அடிக்கடி சின்ன பிள்ளைன்னு நிரூபிச்சுட்டே இருக்கார் நடுவர் அவர்களே. ரமலானில் கடைசி 10ல் ஈத்திகாஃப் இருக்கிறது பார்த்தீங்கன்னா, முன்னெல்லாம் ஏதோ கடை மைக்கே ஆளை பிடிச்சி உட்கார வைப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. ஈத்திகாஃப் இருக்கணும்னா முன்னாடியே 2 மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துட்டு வந்துட்டோம். நம்ம சேலமில் மஹாஜிருல் உலூம் கல்லூரியில் பெண்கள் எல்லாம் வருஷம் வருஷம் ஈத்திகாஃப் இருக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ஆ.
இதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியாது நடுவர் அவர்களே.
ம்.
கடைசி 10ல் கியாமுல்லைல் நின்று வணங்க, இரவில் தூங்காதீங்கன்னு நம்ம நபிஸ்லாஸ்லம் அவங்க சொன்னனால நம்ம தாய்மார்கள் எல்லாம் அதிக நேரம் நின்று மன ஓர்மையோடு பொறுமையாக தொழுதுட்ருக்காங்க.
ம். ம்.
ஒவ்வொரு தஸ்பியையும் ருசிச்சு ரசித்து பொறுமையாக நிதானமாக தொழுதுட்ருக்காங்க நடுவர் அவர்களே. ஆனால் நம்ம ஆண்கள் தொழுக அப்படி இல்லை, காக்கா கொத்துற மாதிரி தான் இருக்கும்.
ம். ம்.
2 நிமிஷத்தில் நூடுல்ஸ் செஞ்சிடலாம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி தான் இருக்கும் நடுவர் அவர்களே நம்ம ஆண்களோட தொழுகை.
ம்.
எப்போ தக்பீர் கட்டுவாங்க, எப்போ சலாம் சொல்லுவாங்கன்னே தெரியாது நடுவர் அவர்களே.
ம். என்னையும் சேர்த்து சொல்கிற மாதிரி தெரியுது.
கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லிட்டு நிறைவு செஞ்சுக்கிற நடுவர் அவர்களே.
ஆ.
ரமலான் மாதத்தில் கேபிள் டிவி கனெக்ஷன் கட் பண்ணுபவர்கள் பெண்கள் தான். ரமலானில் நெட்டும் ஃபோனும் யூஸ் பண்ணாமல் இருப்பவர்கள் பெண்கள் தான்.
ம்.
ரமலானில் குரானும் துவாவும் மோதி கொண்டிருப்பவர்கள் பெண்கள் தான். ரமலானில் குடும்பத்தையும் இபாதத்தையும் பேணி நடப்பவர்கள் பெண்கள் தான். ரமலானின் அல்லாவின் ரஹ்மத்தையும் அல்லாவின் பாவ மன்னிப்பையும் பெறுபவர்கள் பெண்கள் தான். மொத்தத்தில் இக்காலத்தில் மட்டுமல்ல எக்காலத்திலும் ரமலான் நோன்பின் கண்ணியத்தையும் மதிப்பவர்கள் பெண்கள்தான், பெண்கள்தான், பெண்கள்தான் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.